தற்போது Kollywood முழுவதும் பேச்சாக இருப்பது Suriya தான். ஏனென்றால் மக்கள் அடித்த அடி அப்படி. கங்குவா படத்தை மோசமாக விமர்சித்தும் திட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக கங்குவா படத்தின் நெகட்டிவ் விமர்சனத்தை விட Suriya வை தனிப்பட்ட முறையில் திட்டியவர்கள்தான் அதிகம். இந்த நிலையில் கங்குவா படத்தின் நன்றி தெரிவிக்கும் விழா சென்னையில் நடைபெற்றிருந்தது. இதில் படக்குழுவினருடன் Sathyaraj உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். இது மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. தமிழ் திரையுலகத்தில் Suriya, ஜோதிகா, Sathyaraj மேலும் சில நடிகர்கள் ஆளும் திமுக அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார்கள். எப்போது பார்த்தாலும் இந்துக்கள் மீது வன்மத்தை கக்கி வருபவர்கள். அவர்களின் நிலை தற்போது அந்தோ பரிதாபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் முக்கியமானவர் இந்து மதத்தின் எதிர்ப்பாளராக இருக்கும் Sathyaraj தான். தற்போது கங்குவா தோல்விக்கு பிறகு Sathyaraj ஐயும் ஒதுக்க ஆரம்பித்தது Kollywood. தமிழ் தமிழ் என பேசிவிட்டு அனைத்து மொழிகளிலும் நடித்து சம்பாதித்து வருபவர்தான் Sathyaraj. கங்குவா பட விழாவில் Sathyaraj பேசுகையில், நல்ல படங்கள் ஓடுவதற்கு விமர்சனங்கள் ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றது. அதே சமயம் கட்டம் கட்டி உள்நோக்கத்துடன் தவறான நோக்கத்தில் கடுமையான விமர்சனங்களையும் செய்கிறார்கள். ஒரு படத்தை விமர்சிக்க பத்திரிகையாளர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒருவரை விமர்சனம் செய்யவோ தாக்கி பேசவோ யாருக்குமே உரிமை கிடையாது. இதற்கு இணையதளவாசிகள் அனைவரும் Sathyaraj ஐ வெளுத்து வாங்க தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக இந்து மதத்தை விமர்சனம் செய்ய கூத்தாடிகளுக்கு என்ன உரிமை உள்ளது? அவரவர் தனிப்பட்ட விஷயத்தில் மூக்கை நுழைக்க கூத்தாடிகளுக்கு என்ன உரிமை இருக்கிறது என மேலும் தொடர்ந்து நாத்திக கருத்துக்களை பேசி வருவதனால் இனி இவரை படத்தில் நடிக்க வைத்தால் அந்த படமும் கடலில் மூழ்கிய கப்பல்தான் என Sathyaraj ஐ தேடிப்போன படங்கள் எல்லாம் அவரை படத்திலிருந்து தூக்கிய சம்பவம் Kollywood டில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இதன் காரணமாக தமிழ் படங்களில் நடிக்க Sathyaraj உக்கு வாய்ப்புகள் குறைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகர்களாக இருக்கும் யாரும் Sathyaraj ஐ தன் நடிக்கும் படங்களில் நடிக்க ஒத்துக்கொள்வதில்லை. அதனால்தான் சிறிய நடிகர்களுடன் எந்த வாய்ப்பு வந்தாலும் நடிக்க ஒத்துக்கொள்கிறாராம். வேறு மொழி படங்களில் வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்த்துள்ளார். ஆனால் பவன் கல்யாண் இருப்பதால் கன்னட, தெலுங்கு சினிமாவிலும் வாய்ப்புகள் குறைந்துள்ளது. இந்து மத சடங்குகள் குறித்து விமர்சிப்பதில்லை. இந்த நிலையில் இந்துக்களுக்கு எதிராக பேசி வரும் Sathyaraj ஒதுக்கப்பட்டுள்ளார். எந்த ஹீரோக்களும் Sathyaraj ஐ கமிட் செய்ய தயங்கி வருகிறார்களாம். இதே நிலைதான் கன்னட சினிமாவிலும் ஏற்பட்டுள்ளது. இது அனைத்து திராவிட ஸ்டாக் நடிகர்களையும் அலறச் செய்துள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.